ஆண்டு ஜனவரி மாதம் இதே தமிழர் திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்க அந்த வேளையிலே திருவண்ணாமலை மாவட்டம் வீரலூர் என்கிற கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட சாதி வெறியர்கள் திடுமென ஊருக்குள் புகுந்து தலித் மக்களை வீடு வீடாக அடித்து நொறுக்கி சொத்துக்களை சூறையாடினார்கள். 15க்கும் மேற்பட்ட சாதி வெறி கும்பல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டி மீது ஏறி நின்று குடிநீர் தொட்டியில தலித் மக்கள் குடிக்கின்ற அந்த குடிநீர் தொட்டியில சிறுநீரை கழித்து அதை வீடியோ எடுத்து ஒரு அருவருப்பான செயலை செய்தார்கள். இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அப்பயே இது ஒரு வீரியமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு இழி செயலை செய்வதற்கு சாதி வரி கும்பல் எவனும் துணிய மாட்டான் என்று சொல்லி இந்த போராட்டத்தில் அடுத்தபடியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொறுப்பாளர் பெருமதிப்புக்குரிய தோழர் SK Siva அவர்கள் உரையாற்றுவார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் இறையூர் கிராமத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய வன்கொடுமையை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், தமிழ் புலி இயக்கத்தினுடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய தென்சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் தோழர் சுப்பிரமணியம் அவர்களே, கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுரு காந்தி அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் குடந்தை அரசன் அவர்களே, எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாநில குழுவின் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பிலும் முதலில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் தோழர் மு. வீரபாண்டியன் அவர்கள் பங்கேற்க வேண்டிய நிகழ்வு வேறொரு நிகழ்வுக்கு சென்ற காரணத்தினால் நான் இந்த கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்றேன்.
தோழர்களே, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாட்டில் சாதிய வன்கொடுமைகள் அதிகம் நிகழக்கூடிய ஒரு மாவட்டமாக அது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆனாலும் கூட வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒப்பிட்டு காட்டும் பொழுது தமிழ்நாடு அறிவு வளர்ச்சியிலும் சரி, கல்வி வளர்ச்சியிலும், மதம் சார்ந்த அந்த மதவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையிலும் முன்னேறிய மாநிலமாக நம்மளுடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணங்கள் நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதரிலிருந்து துவங்கி பெரியார், ஜீவானந்தம் போன்ற தலைவர்களால் இந்த மண் இப்படிப்பட்ட ஒரு அறிவு வளர்ச்சியை உருவாக்குவதற்கான போராட்டங்களை கண்ட மண். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் சாதிய கொடுமைகள் என்பது இன்று வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், முதலில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்வது, இன்றைக்கு நீங்கள் மாடல் அரசு என்று அறிவித்து நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது. மதவாதத்துக்கு எதிரான செயல்பாடுகளில் உங்களுடைய நடவடிக்கைகளை பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம், துணை நிற்போம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இத்தகைய வன்முறைகளுக்கு இந்த மாடல் அரசு உடனடியாக அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும். துவக்கமாகவே உங்களிடத்தில் வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த சாதிய வன்முறைகளை தடுப்பதற்கு முதல்வர் தலைமையிலே இயங்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு கமிட்டி இன்று வரை நீங்கள் கூட்டப்படாதது வேதனை அளிக்கிறது, கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டிலே கடந்த அரசாங்கம் செயல்பட்டதை போல் நீங்கள் செயல்படாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உடனடியாக முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி கூட்டத்தை நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்கொடுமைகள் எந்தெந்த மாநிலங்களில் இருக்கிற, எந்தெந்த மாவட்டங்களில் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கான அதிகாரிகளை நியமித்து உடனடியாக தீண்டாமையை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் முன்வைக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய ஆவணங்களில் இன்றைக்கு ஒருபுறம் தீண்டாமை இல்லை என்று சொல்வதற்காகவே, சாதிய கொடுமை இல்லை என்று சொல்வதற்காகவே ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மீது நடத்தக்கூடிய வன்முறைகளை மறைக்கக்கூடிய போக்கிலே அனைத்து மாவட்டங்களிலும் மக்கள் பாதிக்கக்கூடிய மக்கள் வழக்கு தொடுத்தால் வழக்கை வன்கொடுமை வழக்காக அதை பதிவு செய்யாமல் கடந்து செல்கின்ற ஒரு போக்கு என்பது இருக்கிறது.
அது மூலமாக தமிழ்நாட்டில் வன்கொடுமைகள் இல்லை, சாதி கொடுமைகள் இல்லை என்ற ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் காவல்துறையினுடைய அத்தனை அதிகாரிகளும். இது மாடல் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதிலே தனி கவனம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு ஒருபுறம் இந்த காவல்துறையின் மூலமாக தமிழ்நாட்டில் சாதிய கொடுமைகள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு புறத்திலே, இன்னொரு புறத்தில் தீண்டாமை இல்லாத கிராமத்திற்கு 10 லட்சம் ரூபாய் பணம் தரப்படும் என்று, பரிசு தரப்படும் என்று சொல்லுவது இது எங்கேயாவது ஒத்து போகிறதா? ஆக தீண்டாமை இல்லாத கிராமத்துக்கு 10 லட்சம் ரூபாய் தரக்கூடிய அரசு அறிவிக்கிறது என்று சொன்னால் தீண்டாமை இருக்குது என்று தானே பொருள். இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு வெளியில வந்திருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் தொட்டியில், இது தண்ணி தொட்டினா சாதாரணமாக ரோட்ல வச்சிருக்கிற இந்த சென்னை போன்ற இடங்கள்ல கருப்பு தொட்டியில தண்ணி ஊத்துறாங்களே அந்த தொட்டி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 30 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய தண்ணி தொட்டியில ஏறி ஒரு 10,000 லிட்டர் தண்ணி இருக்கக்கூடிய அந்த தொட்டிக்குள்ளே அவன் ஒரு மலத்தை கொண்டு போய் போடுறான்னு சொன்னா சாதாரணமா போட முடியாது. அதுல அந்த இரும்பு படியில மேலே ஏறி போய் போடுறான்னு சொன்னா ஒருத்தனா செய்ய முடியாது. ஆக ஏதோ ஒரு கூட்டமாக எல்லாம் ஒரு எல்லாத்தையும் வைத்து கொண்டுதான் அந்த மேலே ஏறி கொட்ட முடியும். ஆக இது காவல்துறைக்கு தெரியாதா? உண்மையிலேயே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் சரி, அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியும் அவர்களுடைய நடவடிக்கைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் நாங்கள் பாராட்டுகிறோம். ஒரு முன்னுதாரணமாக அங்கே நடக்கக்கூடிய கோவில் நுழைவிற்கு தலித் மக்கள் அனுமதிக்கப்படவில்லை என்றவுடன் கலெக்டர் தன்னை அழைத்துக் கொண்டு அந்த கோவிலுக்குள் சென்றார். வரவேற்கிறோம். ஏன் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை? அந்த மாவட்ட ஆட்சியருக்கும் எஸ்பிக்கும் ஏதோ ஒரு இடத்திலிருந்து அவர்களுக்கு அழுத்தம் இருப்பதாக தான் இது தெரிகிறது. எனவே அந்த அழுத்தத்தை கொடுப்பவன் யார்? தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே இது போன்ற சம்பவத்தை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் 24 மணி நேரத்தில் கைது செய்திருக்க வேண்டும். அங்க இல்லாம வேற எவனா வெளியில இருந்து வந்திருப்பானா? அந்த இடத்துக்குள்ள தானே இருக்க முடியும். அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதா? ஆக தெரிந்தும் இதுவரை கைது செய்யாத இருப்பதாக தான் இது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உடனடியாக கைது செய்ய வேண்டும். தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தீண்டாமைகள் பல வடிவங்களில் இருப்பதாக அரசு ஆவணத்திலே வைத்திருக்கிறார்கள். அரசினுடைய ரெக்கார்டிலே 500 மேற்பட்ட கிராமங்களில் தீண்டாமை இருப்பதாக சொல்லுகிறது. உடனடியாக தமிழக அரசு இந்த தீண்டாமைகளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய கவனம் செலுத்துவது மட்டுமல்லாமல் ஒரு மாடல் அரசாக முன்னுதாரணமாக வட இந்தியாவிலே ஒரு மதவாதிகள் சாதியவாதிகள் அங்கே செய்யக்கூடிய கொடுமைகள் இன்னும் இங்கே தமிழ்நாட்டிலே அதிகரிக்காமல் தடுக்கக்கூடிய போக்கிலே இருக்கும் தீண்டாமைகளை ஒழிப்பதற்கான நடவடிக்கையிலே முதல்வர் தனி கவனம் செலுத்த வேண்டும். உடனடியாக இவர்களை தீண்டாமை வன்கொடுமை வழக்கு என்பது அங்கே பதியப்பட வேண்டும். முதல்வர் தலைமையிலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைத்து எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி தெரிவிப்பது மட்டுமல்லாமல் உடனடியாக காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.